இரண்டாயிரத்தி இருபத்தாறு பொங்கலை முன்னிட்டு நாளை ஜனவரி ஒன்பதாம் தேதி விஜய் நடித்த ஜனநாயகன் படமும் பத்தாம் தேதி சிவகார்த்திகேயன் நடித்த பராசக்தி படமும் வெளிவருவதாக அறிவிக்கப்பட்டு இருந்தது. ஜனநாயகன் படத்திற்கு தணிக்கை சான்றிதழ் தராத காரணத்தால் நீதிமன்றத்தை நாடிய தயாரிப்பு நிறுவனம் வழக்கு தொடர்ந்தது. நாளை காலை பத்து மணிக்கு மேல் தீர்ப்பு வழங்கப்படலாம் என தகவல் வெளியாகியுள்ளது. இதனால் ஜனநாயகன் பட வெளியீடு தள்ளிப் போய்விட்டது. பராசக்தி படத்தை ரிவைசிங் கமிட்டி பார்த்து நீக்கப்பட வேண்டியவற்றை சொல்லிவிட்டார்களாம். அவற்றை மாற்றித்தரும் வேலைகளில் படக்குழுவினர் ஈடுபட்டுள்ளார்களாம். அதில் திட்டமிட்ட நேரத்தை விட தாமதம் ஏற்பட்டுள்ளதாம். அதை முடித்து தணிக்கை வாரியத்திடம் ஒப்படைத்த பின்புதான் அவர்கள் சான்றிதழ் வழங்குவார்களாம். இதன் நிலை என்னவென்பதும் நாளை தெரிந்துவிடும் என்கிறார்கள். அதனால் நாளை படத்தின் வெளியீடு பற்றிய அறிவிப்பு வரலாம். தற்போதைய நிலவரப்படி பராசக்தி படமும் தள்ளிப் போகவே வாய்ப்புகள் அதிகம் என்கிறார்கள். அடுத்த வாரம் ஜனவரி பதினான்காம் தேதி புதிய வெளியீட்டு தேதி இருக்கலாம் என திரையுலக வட்டாரங்களில் தெரிவிக்கிறார்கள். ஒருவேளை ஜனநாயகனை தொடர்ந்து பராசக்திக்கும் தணிக்கையில் சிக்கல் ஏற்பட்டால் இந்த ஆண்டு பொங்கலுக்கு தமிழ் படங்களே இல்லை என்றாகிவிடும். பிரபாஸ் நடித்த தி ராஜா சாப், சிரஞ்சீவியின் மனசங்கர் வரபிரசாத் காரு ஆகிய தெலுங்கு படங்களை மட்டுமே திரையிட வேண்டிய கட்டாயம் ஏற்படும் என விநியோகஸ்தர்கள், தியேட்டர் அதிபர்களும் அச்சப்படுகின்றனர். கடந்த கால தமிழ் சினிமா வரலாற்றில் எந்த காலகட்டத்திலும் இப்படி ஒரு நிலை வந்ததில்லை.